தவெக நடத்தின ஆர்ப்பாட்டத்துல போக்குவரத்து இடையூறு, தொண்டர்கள் மயக்கம், தண்ணீர் இல்ல, போதிய கூட்டம் இல்ல, குறைந்த நேரம்னு எவ்வளவோ அவதூறுகள். மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை கூட விட்டு வைக்காத அளவுக்கு ஊடகங்களின் தவெக மீதான வெறுப்பை பார்க்க முடிஞ்சுச்சு. இறந்து போன 24 பேரே இல்லைன்னு சொல்ல அளவுக்கு ஆளும் திமுக ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸ்டாலின் அரசோட அராஜக போக்க கண்டிச்சு தலைவர் விஜய் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சப்பவே உளவுத்துறை தகவல் கொடுத்திருக்கோம். அதை வச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு முதல்ல அனுமதி மறுப்பு, அப்புறம் 20 கண்டிஷன் எப்படி எப்படியோ தடுத்து பார்த்தாங்க. தவெக எழுச்சியை கட்டுப்படுத்த முடியல. தலைவர் விஜய் தலைமையில் நடக்கும் முதல் ஆர்ப்பாட்டம் வெற்றின்னு செய்தி வந்துடக்கூடாதுன்னு திமுக பெய்டு ஊடகங்கள் ஊடக அறமே இல்லாம அவ்வளவு அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்கு. 50க்கு மேற்பட்ட மருத்துவர்கள், போதிய தண்ணீர் வசதி, பாதுகாப்பு வசதின்னு எல்லாத்தையும் சரியாவே வச்சிருந்துச்சு தவெக. அடிக்கும் வயலுக்கு மயக்கம் போட்டவங்களை படம் பிடிச்சு காட்டின ஊடகங்களுக்கு திட்டமிட்டே 10 கிலோமீட்டர்ல குழந்தைகளை தூக்க வச்சு நடக்க வச்சு இப்படி ஆகணும்னு காத்துக்கிட்டு இருந்த திமுக அதிகாரிகளோட சதி தெரியாம இல்ல. காஞ்சிபுரம், வேலூர், செங்கல்பட்டு, சென்னையின் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டத்துக்கு புறப்பட்ட 1000க்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்களை அராஜகமா தடுத்து நிறுத்தியும் சென்னையில அவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கு. திமுக அரசு சார்பு ஊடகங்களோட அவதூறுகளால தலைவர் விஜயோட வெற்றிய தடுத்திட முடியுமா என்ன?